ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் சீன் வனாந்தரத்தில் தண்ணீர் இல்லை என்று சொல்லி முறுமுறுத்த போது ஆண்டவர் மோசேயிடம் கன்மலையை பார்த்து பேசு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் மோசே கன்மலையை அடிக்கிறார். கன்மலையாகிய கிறிஸ்து சிலுவையில் ஒரு முறைதான் அடிக்கப்பட வேண்டும். அதன் பிற்பாடு சிலுவையில் அடிக்கப்பட்ட கன்மலையாகிய கிறிஸ்துவை பார்த்தது பேசதான் செய்ய வேண்டும். ஆனால் மோசே கர்த்தரின் சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் கன்மலையை அடித்து விடுகிறார். இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான் மோசே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுகிறார். அதனுடைய விளைவு என்ன? கர்த்தர் அவரை கானானுக்குள் பிரவேசிக்க கூடாது என்ற தீர்ப்பை கொடுத்து விட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் சுமார் பத்து முறை கர்த்தரை கோபப்படுத்தின பிறகுதான் அவர்களை பார்த்து ஆண்டவர் கானானுக்குள் பிரவேசிக்க கூடாது என்ற தீர்ப்பை கொடுத்தார். ஆனால் மோசேக்கோ அவர் செய்த ஒரு கீழ்ப்படியாமை நிமித்தம் சுமார் நாற்பது வருடங்கள் பிரயாசத்திற்கு பிற்பாடும் கூட கர்த்தர் மோசேயை எல்லாருக்கும் முன்பாக தண்டிக்க வேண்டியதாகிவிட்டது. எவனுக்கு அதிகமாக கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகமாக கேட்கப்படும். இருந்தாலும் கர்த்தர் நல்லவராய் காணப்படுகிறார். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு ஆண்டவர் மோசே மோசேயை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் வரும்படியாக மோசேக்கு கர்த்தர் அனுகிரகம் பண்ணினார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிறார். மறுரூப மலையில் இயேசுவோடு கூட கானானுக்குள் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை கர்த்தர் மோசேக்கும் கொடுத்தார். மோசேயின் கீழ்ப்படியாமை நிமித்தம் கன்மலையை அடித்த போது தண்ணீர் வந்ததா இல்லை என்று பார்த்தால் தண்ணீர் வந்தது. மோசே கீழ்ப்படியாத போது ஏன் கர்த்தர் தண்ணீரை வரவழைத்தார்? காரணம், அவர் ஜனங்கள் மீது வைத்ததான அந்த பெரிதான அன்பு. அவருடைய அன்பு மாறாது. இன்றும் அநேக மேடை மேடை கூட்டங்களிலே அநேக இடங்களில் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார் என்றால் அது கர்த்தர் ஜனங்கள் மீது வைத்ததான பெரிதான அன்பு நிமித்தமாய். எத்தனையோ முறை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்த போதும் இன்றும் இயேசு உங்கள் மீது அன்பாகவே காணப்படுகிறார். அவருடைய நேசத்திற்குள் கடந்து வாருங்கள். இனிமேல் இயேசுவுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து கீழ்ப்படிந்து நடக்க உங்களை பரிபூர்ணமாய் அவருடைய கரத்திலே அர்ப்பணியுங்கள். நீங்கள் அப்படி அர்ப்பணிக்கிறதான பொழுது அதனுடைய ஆசீர்வாதத்தையும் நன்மையும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெற்று அனுபவிப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக, நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நீர் நல்லவர், நீர் வல்லவர் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தண்டனை கொடுத்தாலும் எங்கள் வாழ்க்கையிலே நீர் எங்களோ எங்களை அதிகமாக நேசிக்கிறீர். எங்கள் மீது நீர் அன்பு செலுத்துகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம் அன்பு மாறாத ஆண்டவரே, உம் அன்புக்கு நாங்கள் அடி பண்ணுகிறோம். ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிஷமும் உம் அன்பினால் ஆண்டவரே எங்களை அப்பா இடகட்டி நீர் பாதுகாக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்கள் மீது காட்டின அன்பின் நிமித்தமா இன்று நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளவும் உமக்கென்று வாழவும் அப்பா உம்மை ஸ்தோத்திரம் உமக்கென்று ஜீவிக்கவும் கர்த்தர் கிருபை செய்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் நாங்கள் பெற்றுக்கொண்டது போல உலகத்தில் காணப்படுகிற அனைவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.